ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் டெஸ்ட் DAY 4. So இன்றைக்கி டே 4க்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே 4ல் 15 questions. So already day 1, 2, 3 அதெல்லாம் நம்ம பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வீடியோஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கி டே 4க்கான தமிழ் டெஸ்ட்டில் 15 கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளார போயிடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா வீடியோஸ்லாம் வந்து டே 3க்கான வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அதனால் மேபி உங்களுக்கு பார்க்குறதுக்கு கூட போர் அடிச்சிருக்கலாம். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் கொஷின் நம்ம பார்ப்போம், ப்ளஸ் அந்த கொஷினுக்கான ஆன்சர், அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவை நம்ம கிறிஸ்பாக முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளார நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், 46th என்ன கேட்குறாங்க அப்படின்னா பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. பொருந்தாத சொல் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ கொடுத்துருக்கிறது 4 ஆப்ஷன். இந்த 4 ஆப்ஷனில் நமக்கு பொருந்தாத சொல் கேட்குறாங்க. உரி சொல் அல்லாதது. இதில் கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் உரி சொல் அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. அப்போது என்னவாக இருக்கும்? உரி சொல் அல்லாதது அப்படின்னா உரி சொற்கள் அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியணும் முதல்ல. அது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது உரி சொற்கள் வந்து பாருங்கள், சாலை, தவ, நனி, கடி, உரு. இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், உரி சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பேசிக்காக நமக்கு உரி சொற்கள் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சாலே போதும். இங்கே பாருங்கள், சாலை, தவ இதெல்லாம் வந்து நமக்கு உரி சொற்றொடர். நமக்கு உரி சொல் அல்லாதது எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. சில அப்படிங்கிறது தான் நமக்கு இதில் பொருந்தாதது. உரி சொல் அல்லாதது அப்படின்னா இந்த சில அப்படிங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், 47. இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. யான், யாம், யாங்கள் அதெல்லாம் வந்து இடம் வகை கரெக்டாக இருக்குது. இதில் அவர் அப்படிங்கிறது வந்து தப்பு. யான், யாம், யாங்கள் இதெல்லாம் வந்து இது இடவகைக்கு சரியாக இருக்கக்கூடிய அந்த பொருத்தம். இதில் அவர் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து பொருந்தாதது. So option B. Next பாருங்கள், அருகுரு என்னும் சொல்லின் எதிர்சொல் தருக. அருகுரு அப்படின்னா என்னென்னா அருகில் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நமக்கு இருக்குல்ல, ஆப்ஷன் ஏ அருகில் அதான் அர்த்தம். இதுக்கான எதிர்ச்சொல் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அருகில் அப்படின்னா என்னது? அதுக்கான எதிர்ச்சொல் தொலைவில். ஸோ ஆப்ஷன் பி, 48க்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 49. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எழுதுக. இதழ். இதழ் அப்படின்னா நமக்கு தெரியும், நாளிதழ், உதடு. ஸோ இதுதான் ஆப்ஷன் ஏ. நாளிதழ், நாளிதழ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதில் இதுதான் நாளிதழ், இதழ் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ இது ஒன்று. நம்மளுடைய உதடையும் வந்து என்னன்னு சொல்லுவோம், இதழ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னா இதுக்கு சரியான ஆன்சர் இதுதான், ஆப்ஷன் ஏ.
இதழ் அப்படின்னா நாளிதழ், உதடு. இதை கூட நமக்கு எக்ஸாமுக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் போயிடலாமா? நெக்ஸ்ட்டும் அதே தான், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வந்து இந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் விட்டுருங்க. இங்கே பாருங்கள், தன்மை தன்மை, இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று தான் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் 3 சுழி இன்னு வருமா இல்லை 2 சுழி இன்னு வருமா அப்படிங்கிறத நமக்கு குழப்பம். ஸோ தன்மை தன்மை, அதாவது குளிர்ச்சி அப்படிங்கிறது வந்து குளிர்ச்சியான தன்மை, சாந்த தன்மையாக இருக்காங்க. இது வந்து அதாவது இப்போ நம்மளுடைய மெத்தை அப்படி அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மென்மையாக இருக்கிறது, அப்படி பஞ்சு போல் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான், அதெல்லாம் வந்து தன்மையை குறிக்கும். அப்போது 3 சுழி இன்னும் வருமா இல்லை 2 சுழி இன்னும் வருமா அப்படிங்கிறதுல தான் நமக்கு கன்ஃபியூஷன் ஆகும். அதில் தான் ஏதோ ஒன்று ஆன்சராக இருக்குது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா இதுதான், ஆப்ஷன் ஏ, 3 சுழி இன்னு தான் வரும். இந்த தன்மையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய குணம் அல்லது இயல்பு, இதெல்லாம் சொல்கிறது தான் இந்த 2 சுழி இன்னு தன்மை. 3 சுழி இன்னு தான் வந்து இந்த குளிர்ச்சி, சாந்தம், மென்மை இந்த சொற்களெல்லாம் குறிக்கக்கூடிய தன்மை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்கள், 51, சரியான இணைப்பு சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும் டேஷ் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்பு சொல் கண்டறிக. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் எதை வந்து இங்கே கரெக்டாக நீங்கள் வந்து ஆன்சரை வந்து இது எல்லாத்தையுமே வந்து வச்சு இங்கே நீங்கள் படித்து பார்க்கணும். ஸோ எது கரெக்டாக இருக்கோ அதுதான் ஆன்சர். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை நீங்கட்டும், அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக, அதனால். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் படித்து பாருங்கள், படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து இது புரியும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 52, குறில் நெடில் வேறுபாடு, குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. என்ன கொடுத்துருக்காங்க? பொலி, போலி. அப்போது பொலி அப்படின்னா பொலிவு அப்படின்னு சொல்லலாமா? பொலிவு. அடுத்தது போலி அப்படின்னா சாயல். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அழகு சாயல். நெக்ஸ்ட்டு அதே தான், குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. பெரு பேரு. அப்போ இதுக்கு என்ன வரும்? பெரு அப்படின்னா பெருத்த உடல், அதாவது பெருசாக இருக்கிறத சொல்கிறது. அடுத்தது இந்த பேர் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது தான். பேர் அப்படின்னா பெயர், உன் பேர் என்ன அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் கேட்போம். ஸோ அது வந்து பொருள் என்ன வரும்? பெயர். அப்போ பாருங்கள், நமக்கு எங்கே இருக்குது ஆன்சர்? ஆப்ஷன் ஏ. நான் சொன்னேன் பெரு அப்படின்னா பெருத்த உடல், அப்போ பெரிய அதாவது பெருசாக இருக்கிறவனத்தை குறிக்கிறது. அடுத்தது பேர் அப்படின்னா பெயர். ஸோ இதுதான் ஆப்ஷன் ஏ. சிறிய பெயர், அகல பெயர், வட்ட பெயர் இதெல்லாம் வராது. நெக்ஸ்ட்டு 54, சொற்களின் கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழம், பழங்கள், பழக்குலை, பழக்குவியல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பழம் அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரும் அப்படின்னா பழக்குலை, பழக்குலை தான் வரும். பழம் கூட்டு பெயர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அப்போ கூட்டு பெயர் அப்படிங்கும்போது பழம் அப்படின்னா ஒரு பழம், அப்போ இது வராது. பழங்களும் வந்து நமக்கு வராது. அடுத்தது பழக்குவியல் வந்து பழக்குவியல் இதுவும் வந்து நமக்கு கிடையாது, வராது. பழக்குலை இதுதான் கரெக்ட். அடுத்தது பாருங்கள், சொல்லின் கூட்டு பெயரை கண்டுபிடித்து எழுதுக. இதுவும் அதே தான். ஆட்டுக்கூட்டம், ஆட்டுப்பட்டி, ஆட்டு மந்தை, ஆட்டு கொட்டகை. ஸோ ஆட்டு மந்தை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆட்டுக்கூட்டம், ஆட்டுப்பட்டி, ஆட்டு கொட்டகை. கொட்டகை அப்படின்னா அது வந்து தங்கி வசிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த ஆட்டுக்கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், ஆட்டுப்பட்டியும் சொல்ல மாட்டோம். ஆட்டு மந்தை, ஆடு வந்து கூட்டமாக போகுது அதை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடு, ஆட்டு மந்தை. இதுதான் 55க்கு பி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒருமை பன்மையற்ற பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழை இல்லாத தொடர் எது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றான். இங்கே அவர்கள்னு கொடுத்துட்டாங்க, வரவேற்றான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பன்மையில் இருக்குது, இங்கே ஒருமையில் இருக்குது. அப்போ இது தப்பு. இங்கே பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அவர்கள் வரவேற்றன தப்பு, அவர்கள் வரவேற்கின்றன, இதெல்லாம் வந்து என்னது? இது ரெண்டும் அக்ரிணையில் இருக்குது. இது வந்து உயர்திணையில் இருந்தாலும் இது ஒருமையில் இருக்குது, இங்கே பன்மையில் இருக்குது. அதனால் இந்த மூணுமே வந்து நமக்கு ஆப்ஷனில் நமக்கு கரெக்டான ஆன்சர் கிடையாது. அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அவர்கள் அப்படிங்கிறதும் பன்மை, அப்போ வரவேற்றார்கள் அப்படிங்கிறதும் என்னது? பன்மை. அவர்கள் வரவேற்றார்கள். அதனால் இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 57 ஒருமை பன்மையற்ற பிழையற்ற ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அதே தான் மேலே நமக்கு பார்த்த கொஷின் மாதிரியே தான். தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்றான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து வராது. அடுத்தது பாருங்கள், தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். ஸோ இதுதான் கரெக்டு. இங்கே பாருங்கள், என்பார் அப்படின்லாம் வராது. என்பார் அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்பார், ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறதுன்னு அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு சரியான ஆப்ஷன் கிடையாது. ஆப்ஷன் பி தான் இதுக்கு கரெக்ட். 58 பாருங்கள், இதுவும் ஒருமை பன்மை பிழை தான். கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினார்கள். கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினார்கள். கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினர்.
கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினான். கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடியது. இதில் ஸோ இப்போ நமக்கு கரெக்டான சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கலிங்க வீரர் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினார்கள். கலிங்க வீரர்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது நமக்கு வராது. கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினர், ஆப்ஷன் பி, இதுதான் கரெக்ட். ஓடியது, ஓடினான். இங்கே பாருங்கள், கலிங்க வீரர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்கே ஒருமையில் கொடுத்துட்டு இங்கே முந்தி கொண்டு ஓடினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தப்பு. நமக்கு கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் 59 பாருங்கள். சொல் பொருள் பொறுத்துக. வித்து அப்படின்னா என்ன? விதை, நமக்கு இதெல்லாம் தெரியும். அடுத்தது களை அப்படின்னா வேண்டாத செடி, களை பெருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அடுத்தது ஈன அப்படின்னா என்னென்னா பெற. நெக்ஸ்ட் நிலன் அப்படின்னா நிலம். அப்போது வித்து விதை 2, களை அப்படின்னா வேண்டாத செடி 1. அப்போது ஈன அப்படின்னா பெற, நிலன் அப்படின்னா நிலம். ஆன்சர் என்ன வரும்? 2 4, ஈன அப்படின்னா பெற 1, அடுத்தது நிலன் நிலம் 3. அப்போ எங்கே இருக்குது ஆன்சர்? Option A 2 4 1 3. So இதுதான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள் 60. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு ஓர், இது வந்து நம்மக்கிட்ட ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் கேட்குறாங்க. ஒரு ஓர் வேறுபாடு வந்து நமக்கு தெரியணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வந்து தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. ஒரு எங்கே பயன்படுத்தணும், ஓர் எங்கே பயன்படுத்தணும். இப்போது ஒரு அப்படிங்கிறது நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி தான் நம்ம ஒரு யூஸ் பண்ணுவோம். ஓர் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வந்து நம்ம பயன்படுத்துவோம். உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்துவோம், உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்துவோம். ஸோ இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியணும். இங்கே பாருங்கள், ஓர்காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். அப்போ இங்கே என்ன இருக்குது? காட்டின், ஓர்க்கும் அடுத்தது என்ன இருக்குன்னு பாருங்கள், காட்டின் அப்படின்னு இருக்குது. அப்போ கா அப்படிங்கிறது என்னது? இக்கு கூட்டல் ஆ. அப்போ இது என்னது? ஒரு மெய்யெழுத்து, ஒரு உயிர் எழுத்து, உயிர்மெய் எழுத்து. அதனால் இங்கே நம்ம என்ன பண்ண முடியாது, ஓர் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும்னு சொல்லிட்டு, அப்போ இது தப்பு. இங்கே பாருங்கள், ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். இங்கே பாருங்கள், ஒரு காட்டின், அப்போது இது கரெக்டாக இருக்குது. ஒருக்கு முன்னாடி ஒருக்கு அப்புறம் உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு, காட்டின், ஒரு காட்டின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்தது அப்படின்னா அது கரெக்டு. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு தான் வரணும், ஓர் வரக்கூடாது. ஓர் வந்து எந்த இடத்துல வரணும்? உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும். ஸோ நமக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.